ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் வந்து ஒரு லஞ்ச் ரெசிபி தான். என்னென்னா, நெஞ்செலும்பு சூப் வச்சுருக்கேன். ஆட்டு நெஞ்செலும்பு சூப்பு எதுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னா, எல்லாத்துக்கும் சளி இருமலாக இருக்குது. அதனால் இந்த சூப் வச்சு சாப்பிடும்போது நல்லா நெஞ்சில் இருக்கிற சளியெலாம் கரைஞ்சிரும். நல்லா கொஞ்சம் கத கதப்பான சூடில் சாப்பிடும்போது நல்லா தொண்டைக்கு இதமாகவும் இருக்கும். தொண்டை வலி இது இருக்குது, சளி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நெஞ்செலும்பு சூப் வச்சு குடிச்சிங்கனாக்கா நல்லாயிருக்கும். இருமிக்கிட்டே இருப்பாங்க, அந்த நெஞ்சு கூடெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும் அவங்களுக்கு. இருமல் ஜாஸ்தி ஆகிட்டு இந்த நெஞ்சு கூடெல்லாம் வலிக்க வலிக்கும், ரொம்ப அந்த தொண்டையெல்லாம் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வச்சு கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ஒரு தெம்பாக இருக்கும். ரொம்ப வீக்காக இருப்பாங்க அந்த சளி பிடிச்சி இருமல் இருக்கிறப்ப மூக்கால் தண்ணியெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கு பார்த்தீங்களா, கண்ணால் மூக்காலெலாம் தண்ணி வந்துகிட்டே இருக்கிறப்ப ஒரு மாதிரி ரொம்ப டல்லாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்க சமயத்தில் இந்த சூப்லாம் வச்சு கொடுக்கும்போது கொஞ்சம் அவங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும், கொஞ்சம் தெம்பாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ சூப் வைக்கிறதுக்கு நெஞ்செலும்பு கால் கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். இது நாலு பேர் வரைக்கும் சாப்பிட்லாம், அவ்வளவுக்குமே இது கரெக்டாக இருக்கும். அதிகமாக சூப்புக்கு போட்டிங்கனாக்கா குழம்பு மாதிரி ஆகிடும். இது நாலு பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நெஞ்சு எலும்பு அப்படியே நெஞ்சு கூடு இருக்கும் பார்த்திங்களா, அதை கட் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. அந்த எலும்பு எலும்பாக இருக்கும், அதில் வந்து மட்டன் இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு மஞ்சள் பொடி போட்டு ஊற வச்சு ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம குக்கர்லேயே இப்போ சூப் வைக்க போகிறோம். சூப்பராக இருக்கும். இது வைக்கும்போது நல்லா எனர்ஜியாக இருக்கும், ரொம்ப நல்லது, கை காலுக்கும் நல்லது. இந்த நெஞ்சு கூடு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், அதனால தான் வைக்கிறது. இது நெஞ்சு வந்து ரொம்ப இருமி இருமி ரொம்ப வீக்காக இருப்பாங்க, அந்த சமயத்தில் வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் இப்போ தாளிக்க போகிறோம். ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் நல்லா அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நுணுக்கிறதுக்கு ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் சீரகம், இஞ்சி, பூண்டு வந்து தோலோடு வச்சுருக்கணும். ஃபஸ்ட்டு மிளகு சீரகத்தை மிக்சியில் போட்டு நுணுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த தோலோட பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நல்லா ஃபுல் பூண்டு இப்படி தோலோடு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சியும் போட்டு நல்லா நுணுக்கிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாலு தக்காளி போட்டிருக்கேன். இந்த தக்காளியோட டேஸ்ட்டு தான் அந்த சூப்பை வந்து நல்லா ருசியாக ஆக்கி விடும். அதனால் நாலு தக்காளி அதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அடைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு. தோலோட பூண்டு போடுங்க, அப்போ தான் சூப் வந்து வாசமாக இருக்கும். அதையும் தக்காளி கூட போட்டு நல்லா வதக்கிடுங்க.
நல்லா வதக்கும் போதே கம கமன்னு இருக்கும். கொஞ்சம் நிறையாவே கருவேப்பிலை போடுங்க, நல்லா சத்து கிடைக்கும், வாசமும் நல்லாயிருக்கும். அதோட சத்தும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்ன வெங்காயத்தோட சத்தும் முக்கியம், அது மாதிரி கருவேப்பிலையும் நல்லாயிருக்கும். இப்போ வாஷ் பண்ணி வச்சுருந்தா நெஞ்செலும்பு அதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இது நல்லா அதுலேயே வதக்கிக்கோங்க. அந்த நெஞ்செலும்பு வந்து அந்த மிளகு சீரகத்தோட வெங்காயம் தக்காளியோட நல்லெண்ணெயிலே வதங்குனா நல்லாயிருக்கும். கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை சொம்பு அளவுக்கு அளந்து வச்சுருந்தேன், அதை அப்படியே தண்ணியை ஊற்றிக்கிறேன். ஏன்னா சூப் இல்லைங்களா, பத்து விசில் வச்சு எடுக்கணும். இது நல்லா கூடவே கொஞ்சம் அதிகமாகவே மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. நல்லா அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி போட்டிருக்கேன். உப்பு வந்து இப்போ தேவையான அளவு போட்டுக்கோங்க. காரம் வந்து மிளகு சீரகத்துலேயும் இருக்கும், அதனால் நீங்கள் வந்து இந்த தனி மிளகாத்தூள் போடுறது வந்து கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. நான் அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், காரம்லாம் ரொம்ப போடலை. எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு கொத்தமல்லி கட் பண்ணி இது கூடவே போட்டுருவோம். இறக்கிட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் வேணால் போட்டுக்கோங்க. ஆனால் இதோடய சேர்ந்து வேகும்போது நல்லா சூப் வந்து கமகமன்னு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து நல்லா கொதித்த பிறகு மூடுங்க. இந்த எல்லாமே சூப்புக்கு தேவையானது எல்லாமே நம்ம போட்டுட்டோம். இப்போ நல்லா இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறம் மூடிட்டு விசில் போட்டிங்கன்னா இந்த குக்கரில் வந்து வழியாது, அதுக்காக தான். பார்த்தீங்களா, குக்கர் விசில் வரும்போது வெளியில் வந்து இந்த சூப்பெல்லாம் வழிஞ்சி போகலாம். நம்ம நிறைய தண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, நம்ம அது கொதிக்காமே மூடணும்னா ஃபுல்லாக அந்த ஸ்டவ் எல்லாம் அடிச்சிடும். அது பத்து விசில் வந்துச்சுனாக்கா சூப் ரெடியாக இருக்கும். இப்போ முட்டை வேக வச்சு வச்சுருந்தேன், அதை வந்து ஒரு பெப்பர் ஃப்ரை பண்ணிவிடுவோம். நல்லா ஒரு மிளகு வறுவல், மிளகுத்தூள் போட்டு நல்லா வறுவல் பண்ணிவிடுவோம். எண்ணெய் ஊற்றி சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா மெல்லிசாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ரெண்டு தக்காளி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு இதில் வதக்க வேண்டியது தான். இந்த சூப்புக்கு வந்து இந்த முட்டை பெப்பர் ஃப்ரை வந்து சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். அதனால தான் இதை வந்து இப்போ செஞ்சுருக்கேன். இந்த சூப்பை வந்து குடிக்கவும் செய்யலாம், சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். குடிக்கும்போது குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வடிகட்டிட்டு கொடுங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போடுறேன். ஏன்னா பெப்பர் தான் அதிகமாக போடணும். கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு கொஞ்சமாக போட்டிருக்கேன், தேவையான அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் போட்டாலே தூக்கலாக தான் இருக்கும். இதை போட்டு நல்லா வதக்கி ஒரு தொக்கு மாதிரி வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டு ஒரு தொக்கு மாதிரி வந்ததுக்கப்புறம் முட்டை வேக வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் அந்த காரம்லாம் உள்ளே ஏறும், நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் மட்டும் உங்களுக்கு விருப்பம் போல் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தூக்கலாக போட்டிங்கனாக்கா அந்த மிளகு வறுவல் அப்படிங்கிறதுக்கு அந்த மாதிரி அந்த மிளகுத்தூள் வந்து ஒரு வாசம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட மிளகுத்தூள் போடுறதுனா போட்டுக்குங்க. இன்றைக்கி வந்து பேரன் பேத்தி எல்லாமே ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. வீட்டிலேருந்து அவங்க வீட்டிலேருந்து இன்றைக்கி லீவு, சாட்டர்டே சண்டே லீவுக்கு வந்திருக்காங்க. மிளகுத்தூள் அதிகமாக போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு காரம் அதிகமாகிடுன்ட்டு கொஞ்சமாக போட்டிருக்கேன். இதே நம்ம பெரியவங்கெல்லாம் சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட போடலாம். அப்போ தான் அந்த பெப்பர் ஃப்ரை வந்து நல்லா எடுப்பாக அந்த காரம் சூப்பராக இருக்கும். கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு மூடிட்டிங்கன்னா இந்த மாதிரி தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான், லஞ்சு ரெடி ஆகிடுச்சு. ஈஸியான லஞ்சு, ஆனால் செம்ம ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி நெஞ்செலும்பு சூப்பு, ஆட்டுக்கால் சூப்பு அந்த மாதிரிலாம் குடிக்கும்போது நம்மளுக்கு வந்து கை கால் வலி இல்லாமல் இருக்கும், இடுப்பு வலி, கால் வலி, கை வலி இல்லாமல் இருக்கும், சோர்வு இல்லாமல் இருக்கும் நம்மளுக்கு. இந்த சளி பிடிச்சதும் நல்லா போயிடும். நெஞ்சு சளிக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது இது. பாருங்கள், ஒரு பத்து விசில் வச்சு எடுத்தேன். நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு. அந்த நெஞ்செலும்புலாம் நல்லா வெந்திருந்தது. அதில் இருக்கிற மட்டனும் சூப்பராக வெந்திருந்துச்சு. சூப்பை போட்டு சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு அந்த மட்டன்லாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். அதுவும் அந்த மாதிரி சளி பிடிச்சி இருமல், சளி இருமல் இருக்கிறப்ப சாப்பிடும்போது நல்லா எதமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. செமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? இது ஒரு டம்ளரில் ஊற்றி குடிக்கும்போது சூப்பராக இருக்கும். ஆனால் நல்லா ஒரு இளம் சூடாக குடிங்க, இல்லைனாக்கா சில பேர்த்துக்கு புறைய எரிக்கும். அதனால் நான் சொன்னேன். சுட சுட சாதம் ரெடி. நல்லா நெஞ்செலும்பு சூப்பும் செம்மையாக கம்ம கம்மன்னு இருக்குது. சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல முட்டை மிளகு வறுவல், pepper fry, egg pepper fry சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதான் இன்றைக்கி நம்ம வீட்டு லஞ்சு. இந்த லஞ்ச் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.